அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையானின் திருப்பாதம் பணிந்து உண்ணாமலை அம்பிகையின் திருப்பாதம் பணிந்து உங்களை எல்லாம் சிவ சபரீசா ஜோதிட சேனல் வழியாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த பதிவில் தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். தனுசு ராசி என்பவர்களே, நமது ராசிக்கு குரு பகவான் எங்கே வர்றாரு? ரிஷபம், சரிங்களா? ரிஷப வீட்டுக்கு, அதாவது ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்து என்ன பண்றாரு? லாபத்தை தரப்போகிறார். எப்படி தரப்போறார்? விரயமாக, சுப விரயமாக தரப்போறார், சரிங்களா? இதுல சனி பகவான் உங்க ராசிக்கு 3ல மறைஞ்சிட்டார். அடுத்தது ராகு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குரு என்ன பண்றார்? 6ஆம் இடத்துல வர்றார். ராசிநாதன் ரிஷப வீட்டில் அமர்ந்து எங்க ராசியின் முன்பின் வீட்டை பார்க்கிறார். அதாவது விருச்சிகத்தையும் பார்க்கிறாரு, மகர வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிகம் என்பது எலக்ட்ரானிக்கல், எலக்ட்ரிக்கல், டிரான்ஸ்போர்ட், வண்டி வாகனங்கள், இது எல்லாத்தையும் உரிக்கக்கூடிய இடம் தான். அப்போ எலக்ட்ரானிக்கல் பொருள் ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க. வீடு கட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு லாபம், அந்த வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சிடும். அடுத்தது 6ஆம் இடம் அப்படின்னு காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற கன்னி வீட்டை பார்க்குறார். கன்னி வீடு நம்ம ராசிக்கு 10. அப்போ தொழிலில் ஒரு மாற்றத்தை உறுதியாக தருவார். தொழிலில் இடர்பாடுகள் இருந்தால் அந்த இடர்பாடுகள் எல்லாம் நீக்கப்படும், சரிங்களா? அடுத்தது வீடு கட்டுறவங்களுக்கு வீட்டு வேலை இது வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். வீடு கட்ட முடியாது, வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாறி இருக்க மாட்டீங்க. வீடு கட்டணும், வீடு மாறணும்னு ஆசைப்பட்டுட்டே இருப்போம், அதெல்லாம் முடிக்காது. நம்ம அடுத்தது என்னாகும்? ராசிக்கு 7ல் உட்காந்துருந்தார் இல்லைங்களா? 7ஆம் இடத்துக்கு ராசியினுடைய 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு எங்கே மிதுனம், சரிங்களா? அப்போ கண்டிப்பாக ஒன்று தொழிலையோ வீட்டுக்கார வகையிலையோ ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை, கணவன் மனைவி இடத்தில் ஒற்றுமை இருக்காது, தொழிலில் பிரச்சனை இருக்கும், எல்லா வேலையும் பெண்டிங்காகவே இருந்துட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டுட்டோம்னா, என்ன என்று கேட்டால் ராகு பகவான் எங்கே உட்கார்ந்துருக்கிறாரு? மீனத்தில் அமர்ந்து உட்கார்றார். அதனால் என்ன ஆகும்? வீடு, வண்டி, வாகனங்கள், தொழில் இதெல்லாம் சார்ந்த இடங்கள பிரச்சனை வந்திருக்கும், சரிங்களா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி வெற்றி கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்தது 4ஆம் இடம். அப்போ விநாயகருக்கு தடைகளை நீக்குவதற்காக விநாயகருக்கு விளக்கெண்ணையில் தீபம் ஏற்றுங்கள். ராசியின் விருச்சிக வீட்டை பார்க்குறாரு. அப்போ ராசிக்கு 12ஆம் பாவகத்தை பார்க்கறதுனால தான் விரயம்னு சொல்லிட்டு அப்போ விரய செலவுகள் ஏற்படும். அடுத்து ராசிக்கு 2ஆம் வீடு மகர வீட்டை பார்க்குறாரு. வருமானம் வரும், அது விரயமாகும். கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் வரும். ஏன்னா 2ஆம் வீட்டை பார்க்குறாரு இல்லையா, கண்டிப்பாக வருமானம் வரும். அந்த வருமானம் என்ன? காசு வர்ற வழி தெரியும், போகிற வழி தெரியாது சாமி, எப்படி போகுதுன்னே தெரியாது. வரவுக்கு மேலே தான் உங்களுக்கு செலவாகும். ஏன்னா 2க்கு வருதா, வர கொடுத்துருவார். கொடுத்த காசு என்ன பண்ணுவார்? விரயமாக பண்ணுவார். ஏன்னா ராசிநாதனே குரு பகவான். அவர் எங்கே ராசி முன்பின் வீட்டையே பார்க்குறாரு.
அப்போது என்னாகும், 6ஆம் வீட்டில், அது சுக்கிரனோட வீட்டில் உட்காந்துக்கிறார். அப்போ காசை கொடுப்பாரு, கொடுத்து விரயத்தையும் ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எலக்ட்ரிக்கல் வீடு கட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் விரயங்கள் ஏற்படும். பணம் வருது, அதை தக்க முறையில் நல்ல வழியில் பயன்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க சாமி. வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், சரிங்களா? தொழிலில் முதலீடுகள் எல்லாம் செய்யும்போது பார்த்து கவனமாக முதலீடு செய்யுங்கள், சரிங்களா? கல்லால மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். பாறை அந்த மாதிரி பாறையை தொட்டு ஒரு சிவன் கோவில் இருந்து அங்கே கல்லால மரத்துக்கடியில் தட்சிணாமூர்த்தி இருந்தால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அதுக்கடுத்தது விருச்சிகம். ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி என்றால் மிகவும் சிறப்பு, சரிங்களா? ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அம்பாள் தான், அங்கே தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் செய்யலாம், சரிங்களா? செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அடுத்தது குரு, ஏதாவது ஜீவசமாதி வழிபாடுகளை வச்சுக்கோங்க. ஏன்னா குரு 6ல் மறைஞ்சதுனால ஜீவசமாதி வழிபாடுகள் அங்கே உட்காந்து 12ஆம் வீடு அப்படின்னு விரய பாவகத்தையே பார்க்குறார். 12ஆம் வீடு என்பது விரய பாவகம் மட்டுமல்ல, விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், இடர்பாடுகள், வம்பு வழக்கு, கடன், அடிவயிறு, இது சார்ந்த உபாதைகளை எல்லாம் கொடுக்கக்கூடியது. அதனால் என்ன பண்ணணும், நம்ம 12ஆம் வீடு அப்படிங்கிறதுனால ஒரு ஜீவசமாதி வழிபாடுகள் செய்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக சிறப்பாக. ஜீவசமாதி கோயிலுக்கு போங்க, ஏதாவது ஒரு சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கும் சாமி, உறுதியாக ஜெயிக்கும், சரிங்களா? அதனால் தனுசு ராசி அன்பர்களே, நம்ம ராசிநாதனை முறையாக வழிபாடு செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்த அண்ணாமலையானுக்கும் உண்ணாமலை அம்பிகைக்கும் நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.